Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமா இருக்காங்களா? எங்களை தாராளமாக அந்த கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்ன ஸ்பெஷலாக நடக்க போகுது, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை எல்லாமே எப்படி இருக்குங்கிற ஸ்பெஷலான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. ஸோ அதனால உங்களுக்கு கண்டிப்பாக பெனிஃபிட்டாக இருக்கும். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இது வரைக்கும் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக தான் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இதனால புது வீடியோக்கள் மொபைல் தேடி டான் டான் வந்துகிட்டே இருக்குங்க. எங்களுக்கு நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கும். உங்களுடைய ஆதரவுக்கு நான் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் 9ஆம் தேதி 2024ஆம் வருடங்க செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் 24ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு பிரதோஷ தினங்க. நீங்க மாலை நேரத்துல சிவன் கோயிலுக்கு போனீங்க அப்படின்னா நந்தி தேவருக்கும் சிவனுக்கும் சிறப்பு அபிஷேகம் நடைபெறுங்க. அதில் கலந்து கொண்டு முழுமையான சிவன் அருளை பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா பிரதோஷ வழிபாடு சிறப்பு வாய்ந்த ஒன்றுங்க. இன்னைக்கு நமது மிதுன ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் 5ஆம் இடத்தை குரு பார்வை பெற்றுக்கொள்ள ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுனால 5ஆம் இடம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கு நண்பர்களே. நமது மிதுன ராசி அன்பர்களுக்கு ராசிக்கு 11ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார். 10ஆம் இடத்துல ராகு இருக்கிறாருங்க. மேலும் 9இல் சனி பகவானும் 7ஆம் இடத்துல 3 கிரக சேர்க்கையாக செவ்வாய், சூரியன் மற்றும் புதன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. இரவு 8:19 பிறகு 4 கிரக சேர்க்கையாக மாறிவிடுகிறது. ஏன்னா சந்திர பகவானும் அங்கே வந்து சேர்ந்துக்கிறாருங்க. ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது மிதுனராசி என்பவர்களுக்கு நாள் முழுக்க நீங்கள் ஆரோக்கியமாக மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு கெத்தான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைந்த நண்பர்களே. உங்களுக்கு உங்களது செயல்பாடுகள் மூலமாக நிறைய வெற்றிகள் உண்டுங்க. நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கான வழிமுறைகள் அதன் மூலமாக உங்களுக்கு உருவாகும். இன்றைய தினம் சகோதர சகோதரிகள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஆதரவு கிடைக்குங்க. உடன் பிறந்தவர்கள் ஒரு அதிகமான உதவி செய்து உங்களுக்கு மனமகிழ்ச்சி ஏற்படுத்தி தருவாங்க. அலுவலக பணியில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு உங்களுடைய சிறப்பான செயல்பாடுகளை பார்த்து நல்ல பெயர் மற்றும் நல்ல புகழ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை மற்றவங்க உருவாக்கி தருவாங்க. எனவே அற்புதமான ஒரு நாள். திடீர்னு சில ப்ரமோஷன்ஸ், பதவி உயர்வுகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் உத்தியோகஸ்தர்களுக்கு இன்றைய தினம் இருக்கிறது. எனவே அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. சின்ன குழந்தைங்க முதல் பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே நல்ல நன்மைகள் கண்டிப்பாக காத்திருக்குங்க. ஸோ அவரவர் தகுதிக்கேற்ப அவரவர் வயதுக்கேற்ப நல்ல உற்சாகம் கண்டிப்பாக கிடைக்கும். நாள் முழுக்க உற்சாகத்தோடு நீங்கள் வேலை செய்து இன்னும் சிறப்பான பெனிஃபிட்ஸை பெறக்கூடிய ஒரு நாளாக அமைதுங்க. எனவே கலகலப்பான ஒரு நாள். இன்றைய தினம் உங்களுக்கு உங்களுடைய தேவைகள், பெரும்பாலான தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகக்கூடிய வாய்ப்புகளையும் நீங்கள் கிடைக்க பெறுவீங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக சந்தோஷம் உண்டு.
இன்றைய தினம் காலை நேரத்திலேயே உங்களுக்கு கலகலப்பான நல்ல மகிழ்ச்சியான தகவல் வந்து சேரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதன் மூலமாக நாள் முழுக்க நீங்க ஹாப்பியாக இருப்பீங்க. இன்றைய தினம் உங்களுக்கு கடன் சுமை குறைவதற்கான உங்களது நண்பர்கள் எல்லாருமே உங்களுக்கு உதவி செய்வாங்க. அதனால நண்பர்கள் உதவி மூலமாக உங்களுக்கு நிம்மதி பெறுவீங்க. கடன் சுமை ஓரளவு குறைச்சு கொள்ள முடியும். அந்த நன்மைகள் உங்களுக்கு இன்னைக்கு காத்திருக்கிறது. உங்களது சொந்த பந்தங்கள், உறவுகள் மூலமாக நல்ல மகிழ்ச்சியான சூழ்நிலை உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. எனவே சொந்த பந்தங்கள் கூட அதிகமான நேரத்தை நீங்க செலவு பண்ணலாம். உங்க எதிர்காலத்திற்காக, உங்க ஃபியூச்சருக்காக சில முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய ஒரு நாளாகவும் இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. இன்னைக்கு நீங்க காரியங்களை சாதிக்கணும் அப்படின்னா உங்களுடைய பேச்சு திறமையை பயன்படுத்துங்க. கனிவாக அன்பாக பேசி பல காரியங்களை இன்றைய தினம் உங்களால் சாதித்துக் கொள்ள முடியுங்க. உங்களுக்கு எதிரான நீதிமன்ற வழக்குகள்ல இன்னைக்கு சாதகமான திடீர் திருப்பங்கள் ஏற்படக்கூடிய நாளாகவும் இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்க சவால் விடக்கூடிய சில செயல்பாடுகளை கூட நீங்களே எடுத்து அதை திறம்பட செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்குது நண்பர்களே. மற்றவங்களுக்கு சவாலாக தெரியக்கூடிய சில காரியங்கள் உங்களுக்கு ரொம்ப சாதாரணமாக தெரிந்து அதை நீங்கள் முடித்துடுவீங்க. அதனால மற்றவங்களை நீங்க ஆச்சரியப்படுத்த முடியும் நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். வியாபாரிகளுக்கு இன்னைக்கு புதுசாக நிறைய டெக்னிக்கை நீங்கள் யூஸ் பண்ணுவீங்க. புதிய யுக்திகள் மூலமாக அதை நீங்கள் ஹேண்டில் பண்ணுறது மூலமாக வியாபார வாழ்க்கை ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியானதாக மாறக்கூடிய நல்ல யோகத்தை நீங்கள் பெறுவீங்க நண்பர்களே. எனவே வியாபாரத்தில் புதிய டெக்னிக் மூலமாக நன்மைகள் உண்டு நண்பர்களே. உங்கள் எதிர்காலத்திற்காக வியாபாரத்துக்காக சில முக்கியமான முடிவுகளை எடுத்து இன்னும் சிறப்பாக நீங்கள் வியாபாரத்தை வந்து அனுபவிக்க முடியும். நல்ல மகிழ்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உருவாக்கி கொள்ள முடியுங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற மனதிற்கினிய காதலருடனான காதல் வாழ்க்கையில நீங்கள் கண்டிப்பாக நல்ல ஒரு அற்புதமான ஒரு காதல் உணர்வை நீங்கள் பெனிஃபிட்டை பெற முடியுங்க. இன்னைக்கு நீங்க ப்ரப்போஸ் பண்ணணும் அப்படின்னா தாராளமாக பண்ணலாம். காதலுக்குரியவரிடம் நீங்கள் காதலை பகிர்வதற்கு உகந்த ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. அப்போது அவர் வந்து உங்க காதலர் வந்து ஒரு தேவதையாக தெரிவாருங்க. அந்த அளவுக்கு சிறப்பான ரொமான்ஸ் உணர்வுகளை இன்னைக்கு உங்களுக்கு காத்திருக்கிறது நண்பர்களே. இன்றைய தினம் வாழ்வை முழுமையாக அனுபவிக்கணும் அப்படின்னா நீங்க சும்மா வீட்டுக்குள்ளே அடைஞ்சு கிடக்கூடாது நண்பர்களே. முழு ஆனந்தமும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய வகையில நிதி நிலைமை கட்டாயமாக உங்களுக்கு மேம்படக்கூடிய நாளாக இருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே அவுட்டிங் போயிட்டு வர்றது நல்லதுங்க. நாளின் பிற்பகுதியில் கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் பண்றதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. குடும்பத்தினருடன் கூட நீங்க நேரத்தை செலவிடலாம். அதுக்கான வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிறது. இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள். புதிய முயற்சிகள் நிறைய நீங்க செய்யலாம். அதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும்போது நீங்க தாராளமாக முயற்சிகளை நீங்க தயங்காமல் மேற்கொள்ளுங்கள். நல்ல லாபம் உத்தரவாதமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குங்க. வெளியில போயிட்டு நீங்க சில பெரிய பெரிய இடங்களுக்கு போகும்போது நீங்கள் வந்து மற்றவங்களுக்கு சமமாக ஒரு அந்தஸ்தோட செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மற்றவங்களை விட நீங்க தாழ்ந்தவங்க என்ன உங்களுக்கு மனசுல இருந்து அதெல்லாம் தூக்கி போட வேண்டியது ரொம்ப முக்கியம். இன்றைய தினம் திருமண வாழ்க்கையில சின்ன சின்ன காரணங்களுக்கு உங்களுக்கும் உங்க வாழ்க்கை துணைக்கும் இடையே ஒப்புதல் இல்லாமல் போகலாங்க. கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இருந்தாலும் உங்களது உறவுகளை பலவீனமாக்காமல் அதை பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியம். திருமண வாழ்க்கை அழகாக மாறும் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் குடும்பத்தோட உங்க வாழ்க்கை துணை கூட அதிகமான நேரத்தை நீங்க ஸ்பெண்ட் பண்ணணும்னு ஆசைப்படுவீங்க. அதுக்கான வாய்ப்புகளும் இருக்குங்க. அந்த மாதிரி நேரத்தை நீங்க செலவிடுவது உங்களுக்கு நல்ல லாபகரமாக அமையும். மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. எல்லாருக்குமே தேவைகள் பூர்த்தியாகும். நாள் முழுக்க ஆரோக்கியமாக மகிழ்ச்சியாக இருப்பீங்க. எடுத்த காரியங்கள் பெரும்பாலான வெற்றிகளை பெறுறதுனால இன்னைக்கு நீங்க ஒரு லிஸ்ட்டை போடுங்க. பட்டியல் போட்டு என்னென்ன காரியங்கள் முடிக்கணுமோ தோல்வி அடைந்த காரியங்களை கூட இன்னைக்கு ட்ரை பண்ணலாம். எல்லா காரியங்களும் இன்னைக்கு முயற்சி செய்யுங்க. முயற்சியால் வெற்றிகள் கண்டிப்பாக நீங்க பெற முடியும். அற்புதமான ஆனந்தத்தை நீங்கள் அனுபவிக்க முடியும் நண்பர்களே. சொந்த பந்தங்கள் மூலமாக நல்ல மகிழ்ச்சியான தருணங்கள் ஏற்படக்கூடிய அற்புதமான ஒரு நாள். உடன் பிறந்தவர்கள் உதவி செய்வாங்க. நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய ஒரு யோகம், கலகலப்பான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைத்தர காத்திருக்கு. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நீங்கள் டார்க் ரெட் கலரை பயன்படுத்தலாங்க. டார்க் ரெட் கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் 7 ஏழாம் நம்பர் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மிதுன ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்கள் சொந்த பந்தங்கள் மத்தியில உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சியான சூழல் இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சொந்த பந்தங்கள் கூட அதிகமான நேரத்தை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணலாம். கனிவாக பேசுவீங்க, உங்களது காரியங்களை சாதிப்பீங்க. பேச்சு திறமையின் மூலமாக வெற்றிகள் பெறக்கூடிய ஒரு நாளுங்க. மேலும் நீங்கள் எடுத்த காரியங்கள் எல்லாமே நடக்கவும் சிறப்பாக முடியும். அதனால் நிறைய காரியங்கள் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. நல்ல அதிர்ஷ்டம் உங்களுக்கு துணையாக இருக்குங்க. உங்கள் பேச்சு திறமையின் மூலமாகவும் நிறைய காரியங்கள் வெற்றிகளை பெற முடியும். ஸோ ட்ரை பண்ணிட்டே இருங்க. நீங்கள் சும்மாவே இருக்கக்கூடாதுங்க. நிறைய காரியங்களை முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டிய ஒரு நாள். அதன் மூலமாக ஹாப்பியாக இருப்பீங்க. திருவாதிரை நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு வியாபாரிகளுக்கு நீ புதிய புதிய யுக்திகள் நீங்கள் கையாளுவதன் மூலமாக நல்ல வெற்றிகள் உண்டுங்க. உங்களுக்கு எதிரான நீதிமன்ற வழக்குகளை நல்ல திடீர் திருப்பங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய யோகம் இருக்கிறது. ஸோ மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. நல்ல டேர்னிங் பாயிண்ட் உண்டு இன்னைக்கு. புனர்பூசம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு எதிர்காலம் குறித்த சில முக்கியமான முடிவுகளை டிசிஷன் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கிறதுங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் காத்திருக்குங்க. ரொம்ப சாதாரணமாக பெரிய பெரிய சவாலான வேலைகளை செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிறது. இன்றைய தினம் அற்புதமான ஒரு நாள்ங்க. நல்ல முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய ஒரு நாள். சவாலான வேலைகளை சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புதுவிதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.